அனைவருக்கும் வணக்கம். நேற்று கரூரில் தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய சொற்பொழிவை அனைவரும் கேட்டோம். அந்த கரூர் இதுக்கு மீட்டிங்க்கு வந்த இடத்துல ஒரு சோக நிகழ்வு, அதாவது நிறைய பேர் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. முதற்கண் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கும் சகோதரர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு பெரிய மீட்டிங் நடக்கும்போது, ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்கும்போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழக்கிற நிறைய சம்பவங்களை இந்த வருஷம் மட்டுமே நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அப்போ இதுக்கு வந்துட்டு நான் நிகழ்ச்சி நடத்துறவங்க மட்டும் தான் காரணமானு பார்த்தீங்கன்னா, பங்கு பெற்ற மக்கள் ஆகிய நாமும் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு போகும்போது அது ஒரு திருவிழா மாதிரி, திருவிழாவில் தொலைஞ்சு போகாம இருக்கணும், திருப்பதி போனால் தொலைஞ்சு போகாம இருக்கணும், அந்த இடத்துல வந்துட்டு கவனம் செலுத்துற மக்கள் தலைவரை பார்க்க வராரு, இது நடிகரை பார்க்க வரும்போதும் அந்த இதெல்லாம் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும் இல்லைங்களா? குழந்தைகளை இதுதான் வர சொல்ல வேணாம், கொண்டு வராதீங்க, மாநாட்டுக்கெல்லாம் கொண்டு வராதீங்கன்னு சொன்னது. ஆனால் குழந்தைகள் மட்டும் கிடையாது, பெரியவர்களுக்கும் வந்துட்டு ஒரு 20 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும் இல்லைங்களா? இப்போ இதே வருஷமே உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடந்தது. அதுல எத்தனை பேர் வந்து நெரிசலில் சிக்கி உயிரிழந்தாங்கன்னு நமக்கு தெரியும். அதே வந்துட்டு பாஜக ஊபிகள் சிலர் வந்துட்டு நாங்கள் 66 70 கோடி மக்கள் வந்தாங்க, அதுல வந்து 60 பேருக்கு தான் வந்துட்டு உயிர் சேதம் நடந்தது அப்படின்னு கேட்டுக்கிட்ட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெங்களூர்ல வந்துட்டு IPL நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறமா அந்த பெங்களூர் டீம் ஊர்வலம் வரும்போது எத்தனை பேர் ஸ்டாம்பீட் ஆனாங்கன்னு நமக்கு தெரியும். அது அஃபிஷியலாக எவ்வளோ நம்பர்ஸ், அன்அஃபிஷியலாக என்ன எவ்வளோ நம்பர்ஸ்னு மக்களுக்கு ஊகிக்க முடியிற ஒரு விஷயம் தான். அப்போ இது மாதிரி வந்துட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்கும்போது இந்த மாதிரி இது வந்துட்டு விபரீத விளையாட்டுகள் நடக்காம இருக்கிறதுக்கு எல்லாரும் வந்துட்டு ஒத்துழைக்கணும். அது வந்துட்டு நிர்வாகிகள் மட்டும், அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்க மட்டும் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. மக்கள் வந்துட்டு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்லாம் தயவு செஞ்சு எடுங்க. அப்போ இந்த வீடியோ மூலமா வந்துட்டு நான் தயவு செஞ்சு என் கை கோர்த்து வேண்டிக்கிறது, விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள், விஜய் தவெக நிர்வாகிகள் எல்லாருக்கும் வந்துட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒத்துழைச்சு இனி வர மீட்டிங் தயவு செஞ்சு ரசிகர்கள் முக்கியமா தயவு செஞ்சு ஆர்வ கோளாறுல எதுவும் செஞ்சு வைக்காதீங்க. இந்த மாதிரி உயிரிழப்பு நடந்ததுன்னா அந்த உயிர் திரும்ப வராது இல்லைங்களா? இந்த போன மாசம் விஜய் மாநாடு வந்துட்டு பாரபத்தி மதுரையில் நடந்த மாதிரி அங்க மேலே ஏறக்கூடாதுன்னு எல்லாத்தையும் கிரீஸ் தடவி விட்டாங்க. அதான் செய்யணும், எல்லா இடத்தையும் அதை செய்யணும். விஜயோட எல்லா மீட்டிங்கும் வந்துட்டு சப்போஸ் நம்ம எல்லாத்துலயும் சுத்து வட்டாரத்தில் இருக்கிற 2 கிலோமீட்டர் எல்லாத்துலயும் கிரீஸ் தடவி விடுங்க, ஒருத்தர் ஏறக்கூடாது. தொண்டர்கள் தயவு செஞ்சு, ரசிகர்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாரும் விபரீத விளையாட்டு செய்யாம இருங்க. அவர் பஸ் போகும்போது வண்டி எடுத்துட்டு போயிட்டு அது கீழே சொல்வது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு தலைவரா யாருக்குமே பிடிக்காத விஷயம். உயிர் சேதம் நடந்ததுன்னா நாளைக்கு உங்களை வந்து ரசிகர்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. நாளைக்கு அது வந்துட்டு தவெகவுக்கு கெட்ட பேரு, இதுக்கு கெட்ட பேர், விஜய் அவர்களுக்கு கெட்ட பேர். இந்த புதுப்பேட்டை படத்துல சொல்ற மாதிரி காத்து நிற்கிறாங்க ஒரு 1 லட்சம் பேருக்கு மேல தமிழ்நாட்டிலேயே மற்ற கட்சிக்காரங்க, இந்த யூடியூப் சேனல் ஆளுங்க வச்சு செய்யறதுக்கு சரிங்களா? அதே மாதிரி ஊடகங்களும் சரி, ஊடகங்களும் வந்துட்டு பெரிய கட்சி ஆளுங்கட்சி காசை வாங்கிட்டு இஷ்டத்துக்கு ஏதாவது பேசினுவாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா அவங்க வாயில வெட்டப்பட்ட மாதிரி மென்னு துப்பிடுவாங்க. தயவு செஞ்சு இனி வர நிகழ்ச்சியில இந்த மாதிரி விபரீதங்கள் நடக்காம ஒரு உயிர் கூட சேதாரம் ஆகாம பாத்துக்கோங்க. 60 உயிர் போனாலும், 40 உயிர் போனாலும், 100 உயிர் போனாலும், ஒரு உயிர் போனாலும் ஒண்ணுதான். அந்த போன உயிர் திரும்பி வருமா? தயவு செஞ்சு எல்லாருமே இதை கோஆப்ரேட் பண்ணுங்க. சட்ட ரீதியாக நடக்க வேண்டிய நடவடிக்கைகள் அது தவெக எடுத்துக்கும். நானுமே விஜய் ரசிகர் தாங்க, நான் இது வரைக்கும் விஜய் பார்த்தது கிடையாது ஓகேங்களா? விஜய் ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னோட சார்பாக ஒரு வேண்டுகோள், உங்க வயசுல தாண்டி தான் நாங்களும் வந்துருக்கோம் சரிங்களா? எங்க கட்சி வந்துட்டு விஜய் கூட்டணி நல்லா இருக்கு, எங்களுக்கும் விஜய் பார்க்கணும்னு ஆசை தான். அவர் அடுத்த 20 30 50 வருஷம் வந்துட்டு மக்கள் சந்திக்க தான் போறாரு, எப்போ வேணாலும் பார்க்கணும். அதனால உங்க ஊருக்கு வராரு சந்தோஷம் தான் ஓகேங்களா? அது மாதிரி இந்த மாதிரி விபரீதத்தனமா ஏதாவது பண்ணி உயிர் சேதம் அடைஞ்சிடாதீங்க ஓகேங்களா? போன உயிர் திரும்பி வராது. உங்க அப்பா அம்மாக்களை யார் பதில் சொல்றது? நீங்க விஜய் பார்க்க போனீங்க, நீங்க இல்ல, உங்க அப்பா அம்மா நிலைமை யோசிச்சு பார்த்தீங்களா? உங்க குடும்ப நிலைமை யோசிச்சு பார்த்தீங்களா? தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து விஜய் கூட விரும்ப மாட்டார், யாரும் விரும்ப மாட்டாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது விபரீத விளையாட்டு பண்ணாம.